அனுமனின் அஷ்டமா சித்திகள். அஷ்டமா சித்திகள் என்பது எட்டு விதமான திறமைகளாகும். ராமாயணத்தில் அனுமன் தனது எட்டு சித்திகளையும் பல வழிகளில் பயன்படுத்தினார். எட்டு சித்திகள். ஒன்று மகிமா, உடலின் அளவை பன்மடங்கு பெரிதாக்கும் திறன். இந்த சித்தியை பயன்படுத்தி தனது உருவத்தை பெரிதாக்கி கடலைக் கடந்தார். இரண்டாவது இலாஹிமா, உடலின் அளவை மிகச் சிறியதாக்கும் திறன். இலங்கைக்குச் சென்றபோது லங்கினி என்ற சக்தி வாய்ந்த அரக்கி அனுமனைத் தடுத்தாள். அனுமன் தனது உருவத்தை சிறியதாக்கிக் கொண்டு அவளை வென்றார். மூன்றாவது காதிமா, எந்தப் பொருளையும் அடைந்துவிடும் வல்லமை. இது இலங்கை சென்றபோது ராவணன் மற்றும் அவனது படையினரை எதிர்க்க உதவியது. ஐந்தாவது பிராப்தி, விரும்பியதை அடையக்கூடிய வல்லமை. இது சீதையை அசோகவனத்தில் கண்டறிய உதவியது. ஆறாவது பிராகம்யா, நினைத்த எதையும் உடனடியாக செய்யும் வல்லமை. இந்த சித்தியை பயன்படுத்தி இலங்கையை எரித்து தப்பித்து திரும்பினார். ஏழாம் இசத்வா, நினைத்தபடி செயல்படக்கூடிய வல்லமை. இந்த சித்தியை பயன்படுத்தி சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்து வந்தார். எட்டாவது வசித்வா, எவரையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய வல்லமை. இது அனுமன் ராமர் மீது கொண்டிருந்த பக்தியாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.